ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். சிக்கன் கறி வந்து பல விதமாக சமைக்கலாம். அதில் நம்மளை போன்றாக்கள் சோம்பேறித்தனமாக சமைக்கிறது தான் சோம்பேறி கோழிக்கறி. வாங்க எப்படி சமைக்கலாம்ன்றதை பார்ப்போம்.
Yeah. Though they might go right into
20 நிமிஷத்தில் சூப்பரான சோம்பேறி கோழிக்கறி தயார் பண்ணிடலாம். உங்கள் வீட்டுக்கு விருந்தாளி சொல்லாமல் வந்துட்டாங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறீங்களா? இல்லை ட்ரிப் ஒன்று போக நினச்சிருக்கீங்களா? அவசர அவசரமாக சமைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படியும் இல்லைன்னு சொன்னால் எங்கேயாவது ட்ரிப் போய் ட்ரிப் போகிற இடத்துல தங்கி நின்று சமைக்கிறீங்களா? அப்படியான உங்களுக்கு தான் இந்த டேஸ்டான கோழிக்கறி. இந்த கோழிக்கறி சமைக்கிறதுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கட்டாயம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கொள்ளுங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது தான் இந்த கோழிக்கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். சிக்கனையும் உருளைக்கிழங்கையும் ரொம்பவே பெரிய பெரிய துண்டுகளாக இல்லாமல் அளவான துண்டுகளாக நீங்கள் வெட்டி கொள்ளணும். இது ரொம்பவே முக்கியமானது. ரொம்ப ரொம்ப பெரிய சிக்கன் துண்டுகளாக இருந்தால் அந்த டேஸ்ட் வந்து இறங்காது. சாப்பிடும்போது கொஞ்சம் சக்கு சக்குன்ற மாதிரி இருக்கும். அளவான துண்டுகளாக வெட்டும் பொழுது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு கோழிக்கறி. நாம் வெட்டி வச்சிருந்த சிக்கன் கூட உருளைக்கிழங்கு, வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகாய், ரம்பை, கருவேப்பிலை, அதோட உப்பு, சிறிதளவு மஞ்சள், வீட்டில் அரைச்சி வச்சிருந்த மசாலா தூள், பெப்பர் தூள், அதாவது மிளகுத்தூள், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் தேவையான அளவு, மற்றது கறி மசாலா தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அது பிசைஞ்சதை நல்லாவே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுங்க.
கிழங்கும் சிக்கனும் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கொஞ்சம் கறி கிரேவியாக தேவை அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணீர் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் தண்ணீர் சேர்த்துட்டு சின்ன சீரகமும் பெருஞ்சீரகமும் சேர்த்து கொஞ்சமாக தட்டிட்டு கறிக்கு மேலால் தூவிட்டு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் திரும்ப அதை கிளறி அவிய விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான சோம்பேறி கோழிக்கறி தயார். பால் புளியணுன்ற அவசியம் கிடையாது, எண்ணெயை சேர்த்து வதக்கணுன்ற அவசியமும் கிடையாது, புளி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது, தக்காளி சேர்க்க தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. சூப்பரான டேஸ்டியான சோம்பேறி கோழிக்கறி தயார்.